G twenty செயற்கைக்கோள் பருவநிலை மாற்றங்கள் குறித்து ஆய்வு செய்கிறது என்றும், இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் இந்திய விண்வெளி நிலையம் அமைக்கப்படும் என்றும் மதுரையில் இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேட்டியளித்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஆறாம் தேதி ஆதித்யா எல் ஒன்னை இந்த Lagrangian L one Lagrangian point ஒரு இடத்துல வந்து நிலைநிறுத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா இருபது டெராபிட் டேட்டா அதுலேருந்து வந்திருக்கு. அதை உலகத்தில் உள்ள எல்லா விஞ்ஞானிகளுக்கும் பயன்படுகின்ற விதமாட்டு நாங்கள் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ் எஜெக்ஷன் அப்புறம் மூணு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ நீங்களே பாருங்கள். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. நிறையா விஞ்ஞான ஆராய்ச்சிகள் நாங்கள் போட்ட டேட்டாயிலிருந்து நடக்கும்னு நான் நம்புகிறேன்.
இந்திய விண்வெளி நிலையம்.
ஆமாம், இந்திய விண்வெளி நிலையம் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் இந்தியாவுக்கு இந்தியர்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு விண்வெளி நிலையம் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு முன்னுக்கு அமைக்கணும்னு நம்மளுக்கு நம்மளுக்கு இப்போ சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு அஞ்சு கட்டமாட்டு கொண்டு அமைக்கணும். அந்த முதல் கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் அனுப்புறதுக்குள்ள வேலை.